சென்னை திருவான்மியூர் வழக்கறிஞர் கௌதம் கொலை வழக்கில் சிறை சென்று வந்த திமுக பிரமுகர் குணசேகரன் வெட்டி படுகொலை. சென்னை திருவான்மியூர் அவ்வை நகரைச் சேர்ந்த வழக்கறிஞர் கவுதம் கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 11ஆம் தேதி இரவு திருவான்மியூர் திருவள்ளுவர் சாலையில் உள்ள தனியார் ஏடிஎம் அருகே நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போது 6 பேர் கொண்ட கும்பல் இவரை வழிமறித்து கொடூரமாக வெட்டி சாய்த்தது. இதில் கௌதம் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பலியானார். இவ்வழக்கில் கொட்டிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபரும் திமுக உறுப்பினருமான குணசேகரன் மற்றும் கமலேஷ், நித்யானந்த், பார்த்திபன், சதீஷ்ராஜ் ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் வழக்கறிஞர் கௌதம் கொலை வழக்கில் சிறை சென்று வந்த ரியல் எஸ்டேட் அதிபரும் திமுக உறுப்பினரான குணசேகரன் அலைஸ் கொட்டிவாக்கம் குணா இன்று மாலை Adyar Indian Oil petrol bunk அருகே தனது நண்பருடன் சென்று கொண்டிருந்தபோது வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதில் குணசேகரனை இருசக்கர வாகனத்தில் வந்த 6 பேர் கொண்ட கும்பல் துரத்தி சென்று அடையார் பிரதான சாலையில் துரத்தி சென்று கொடூரமாக வெட்டி சாய்த்துள்ளது. இதில் முகம் முழுவதுமாக சிதைந்த நிலையில் குணசேகரன் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். உடன் வந்த நண்பர்கள் தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் பழிக்கு பழியாக நடந்ததா என்ற கோணத்தில் அடையாறு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் உயிரிழந்த குணசேகரன் அந்த பகுதியில் கட்டப்பஞ்சாயத்து, அடிதடி மற்றும் மிரட்டல் சம்பவங்களில் அடிக்கடி ஈடுபட்டவர் என்றும் அவரது மீது கொலை உட்பட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரியவந்துள்ளது. கொலை நடைபெற்ற இடத்தில் சம்பவ இடத்தில் அடையார் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேபோல இந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் யார் எனவும் தீவிரமாக தேடி வருகின்றனர்.